ஆறு மாத காலத்துக்குள்ளாக அல்லது ஒரு வருட காலத்துக்குள்ளாக அதிலும் திகதியில் குழப்பம் இருக்கிறது. திகதியிலே மேலே இரண்டாயிரத்தி ஒன்று அகோஸ்து விசிதவனி பதாதா என சிங்களத்தில் இருக்கிறது. இலக்கத்தில் இரண்டாயிரத்தி ஒன்று எட்டு இருபத்தி மூன்று என்று இருக்கிறது. தமிழ் மொழியிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை என்று இருக்கிறது. ஆனால் அடியிலே ஒப்பமிடுகின்ற பொழுது இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் இலச்சினையின் கீழ் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி நாளாகிய இன்று கொழும்பில் என்று அதிலும் ஒரு குழப்பம் இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி தலைவர் அஷ்ரஃபுடைய மரணம் சம்பவித்த தினமாக இரண்டாயிரமாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி என்றே அந்த ஜனாதிபதி ஆணைக்குழு நியமனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையை சமர்ப்பித்த நீதிபதி அவர்கள் கூட தன்னுடைய அறிக்கையிலே முதலாவதாக அதை சொல்கிறார். I have set out the event or series of events that led to the death of the late Mister M H M Ashraf in the chapter under that heading. I have also set out to explain the discrepancy in the date seventeenth September two thousand referred to in the warrant and the actual date of the crash, and that such discrepancy does not anyway substantially affect the determination of the issues before me. அதாவது அவர்கள் முன் கொடுக்கப்பட்டிருக்கின்ற விடயங்களை தீர்மானிப்பதற்கு அந்த திகதி பிழை ஒரு அடிப்படையாக இல்லாவிட்டாலும் கூட அப்படி ஒன்று இருக்கிறது. என்னுடைய கேள்வி, அந்த காலத்திலே அரசை தீர்மானிக்கின்ற சக்தியாக இருந்த ஜனாதிபதியை பதவிக்கு கொண்டு வந்த மிகவும் பலம் பொருந்திய ஒரு நபராக இருந்த ஒரு கேபினட் அமைச்சருடைய மரணம் தொடர்பாக விசாரிப்பதற்காக நியமிக்கப்பட்ட ஆணைக்குழு நியமனத்திற்கான வர்த்தமான அறிவித்தலில் அவருடைய மரண திகதி பிழைத்து போகிறது என்பதனை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியுமா? இதிலிருந்து நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும். அந்த விசாரணை குழுவுடைய நியமனத்தின் நோக்கம் அல்லது அந்த விசாரணை குழுவுடைய ஒத்துழைப்பு எப்படி இருந்திருக்கும் என்பதை பற்றி. இது போக இப்படி இருக்க விசாரணை அறிக்கைகள், ஜனாதிபதி விசாரணை குழுக்களுடைய விசாரணை அறிக்கைகள் சாதாரணமாக சட்ட ஏற்பாடுகளின்படி விசாரணை முடிந்து மூன்று மாத காலத்திற்குள் தேசிய சுவடிகள் திணைக்களத்திற்கு ஒப்படைக்கப்பட வேண்டும். ஆனால் தலைவர் அஷ்ரஃபுடைய மரணம் தொடர்பான இந்த விசாரணை கொமிஷனின் அறிக்கை இன்று வரை இன்று வரை தேசிய சுவடிகள் காப்பகத்தில் இல்லை.
தேசிய சுவடிகள் காப்பகத்திற்கு அந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்படவில்லை என்பதனை தேசிய சுவடிகள் காப்பகத்துடைய பணிப்பாளர் நாயகம் அவர்கள் எழுத்து மூலம் சர்ஜூன் ஜமால்தீனுக்கு கொடுத்திருக்கிறார். அதை அவர் இந்த புத்தகத்திலே கொண்டு வந்திருக்கிறார். ஏன் அந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்படவில்லை என்பது தொடர்பாக இதுவரைக்கும் அதனுடைய ஆணைக்குழுவின் செயலாளராக இருந்த அந்த நபருக்கு எதிராக அரசு எந்த விசாரணைகளையும் ஆரம்பித்திருக்கவில்லை என்பதே உண்மை. இதுவரைக்கும் தலைவர் அஷ்ரப் அவர்களுடைய இந்த ஆணைக்குழுவுடைய மூல அறிக்கை அதனுடைய செயலாளரினாலும் அந்த ஆணையாளரும் ஒப்பமிட்டு வழங்கப்பட்ட மூல அறிக்கை இன்னும் கண்டறியப்படவில்லை. அந்த அறிக்கையினை ஜனாதிபதி செயலகத்திற்கு கொடுத்ததாக சொல்லியிருக்கிறார்கள். ஜனாதிபதி செயலகத்தில் அந்த அறிக்கை இல்லை. ஜனாதிபதி செயலகம் சொல்கிறது, நாங்கள் அந்த அறிக்கையினை சுவடிகள் காப்பகத்திற்கு அனுப்பியிருக்கிறோம் என்று. சுவடிகள் காப்பகம் சொல்கிறது எங்களுக்கு கிடைக்கவில்லை என்று சொல்கிறது. இதுவரைக்கும் மூல அறிக்கை இல்லை. இருபத்தைந்து ஆண்டுகள் கடந்திருக்கிறது. இந்த நாட்டிலே மிக முக்கிய அமைச்சர் ஒருவர் மரணித்திருக்கிறார், ஒரு சமூகத்தின் தலைவர் மரணித்திருக்கிறார். அவருடைய கட்சியை பிரதிநிதித்துவம் செய்த, அவருடைய அரசியல் பாசறையில் வளர்ந்த அவருடைய மனைவி உட்பட, அவருடைய மனைவி பேரியல் அஷ்ரப், அவருடைய பாசறையில் வளர்ந்த தலைவர் ஏ எல் எம் அத்தாவுல்லா அவர்கள், அவருடைய பாசறையில் வளர்ந்த அவருடைய கட்சியின் தலைவராக இருக்கின்ற ரவுப் ஹக்கீம் அவர்கள், அவருடைய அரசியல் இயக்கத்தின் ஊடாக இந்த அரசியல் அதிகாரம் பெற்றிருக்கின்ற சகோதரர் ரிஷாட் பதியுதீன் அவர்கள், அவரோடு இருந்து அவரை எதிர்த்து அரசியல் செய்துவிட்டு மறைந்து போயிருக்கின்ற எம் எச் சேகர் இசதீன் அவர்கள் என்று பல ஜாம்பவான்கள் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகால அரசியலிலே ஜனாதிபதிகளுக்கு நெருக்கமாக, ஜனாதிபதிகளுக்கு உடன் பிறந்தவர்கள் போன்று இருந்த காலகட்டத்தில் கூட தலைவர் அஷ்ரப் அவர்களுடைய மரணம் சம்பந்தமான அறிக்கை ஏன் வெளிப்படுத்தப்படவில்லை, கொண்டு வரப்படவில்லை என்ற கேள்வி எங்கள் முன் நியாயமாக இருக்கிறது. ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்களுடைய ஆட்சி காலத்தின் பின்னர் சாதாரணமான சட்ட ஏற்பாடுகளின்படி அவருடைய கால கோப்புகள் தேசிய சுவடிகள் காப்பகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டும். அவ்வாறு அனுப்பி வைக்கப்பட்ட பொழுது கூட இந்த அறிக்கை அங்கு இல்லை. குறிப்பாக அறுபத்தி நான்கு கோப்புகள் அது விடயமாக சமர்ப்பிக்கப்பட்ட பொழுதும் இந்த அறிக்கை அங்கே சமர்ப்பிக்கப்படவில்லை என்ற விடயங்களை இந்த நூல் ஆவணப்படுத்துகிறது.
அப்படியாக இருந்தால் தலைவர் அஷ்ரப் அவர்களுடைய மரணம் சந்தேகத்திற்கிடமானதா, அல்லது அதனுள்ளே சில மறைகரங்கள் செயற்பட்டிருக்கின்றனவா? அந்த மறைகரங்கள் காரணமாக இன்னும் அந்த அறிக்கை வெளிப்படுத்தப்படவில்லையா என்ற கேள்விகளை நாங்கள் முன்வைக்க வேண்டியிருக்கிறது. இந்த நூலின் ஆரம்பத்திலே இதற்கு ஒரு முன்னுரை எழுதியிருக்கின்ற நண்பர் ஃபௌசர் அவர்கள் இப்படி சொல்கிறார். மர்ஹூம் எம் எச் எம் அஷ்ரப் அவர்களின் படுகொலை மரணம் நாற்பத்தி மூன்று வருடங்களுக்கு முன்னர் அமெரிக்க சிஐஏயால் கொலை செய்யப்பட்ட சிலியின் மக்கள் தலைவன் சில்வடோர் அலெண்டேயின் அரசியல் படுகொலை ஒப்பிடக்கூடியது. அஷ்ரபின் மரணம் வெறுமனே ஒரு உள்ளூர் திட்டமிடல் அல்ல. இதன் பின்னால் சர்வதேச அரசியலின் ஒரு நிகழ்ச்சிகள் இருந்திருக்கிறது என நான் உறுதியாக நம்புகிறேன். அதற்கு ஏவப்பட்ட ஒரு கருவியே விடுதலை புலிகள். இதன் பின்னால் நோர்வே மற்றும் இலங்கை அரசாங்கத்தின் ஒரு பகுதியினர் இருந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இரண்டில் இலங்கை அரசுக்கும் விடுதலை புலிகளுக்கும் இடையில் நடந்த அரசியல் பேச்சுவார்த்தைக்கான நிகழ்ச்சி நிரலில் ஒரு முக்கிய காய் முக்கிய காய் நகரத்திலே மர்ஹூம் அஷ்ரப் அவர்கள் மீது நடத்தப்பட்ட படுகொலை தாக்குதலாகும். ஒரு நாட்டில் ஒரு விடயத்தினை செய்வதற்கு முன் தமது நிகழ்ச்சிகளை தங்குதடையின்றி நிகழ்த்த வாய்ப்பான சூழலை சர்வதேச ஆதிக்க அரசுகள் எப்படி திட்டமிடும், அதற்கு என்னென்ன செய்யும், சமகால சர்வதேச அரசியல் தொடர்பில் அறிவுள்ளவர்கள் ஓரளவேனும் புரிந்து கொள்ளலாம் என்ற விடயத்தினை சகோதரர் ஃபௌசர் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். அதே போல இந்த விடயம் தொடர்பிலே கருத்துரைத்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு எட்டாம் மாதம் ஏழாம் தேதி இந்த நூலுக்கான கருத்துரையிலே தேசிய காங்கிரசுடைய தலைவர் ஏ எல் அத்தாவுல்லா அவர்கள் மிக விவரமாக அதை சொல்லியிருக்கிறார். அவரோடு நெருக்கமாக பணியாற்றிய காலங்களிலே அவர் என்னுடனும் நேரடியாக பல விடயங்களை, தலைவர் அஷ்ரஃபுடைய மரணம் குறித்த பல விடயங்களை பேசியிருக்கிறார். அதில் அவர் சொல்கிறார், இலங்கையை சின்னாபின்னமாக்க வேண்டும், இலங்கையில் தளமமைக்க வேண்டும் என்று எந்த சக்திகள் இணைந்தார்களோ அந்த சக்திகள் அஷ்ரஃபை இல்லாமல் செய்யத்தான் எண்ணுவார்கள். நோர்வே புலிகளை கையில் வைத்துக் கொண்டிருந்தது. சந்திரிகாவுடைய காலத்தில் நோர்வே சமாதான பேச்சு திட்டத்தை கொண்டு வந்தது. சந்திரிகா அவர்கள் இந்த திட்டம் தொடர்பாக அஷ்ரப் அவர்களிடம் கேட்டார்கள். அதற்கு அஷ்ரப் அவர்கள், இதன் மூலம் வடக்கு கிழக்குக்கோ என்னுடைய மக்களுக்கோ எந்த பலனும் இல்லை, நான் இதனை ஒத்துக்கொள்ள முடியாது என்றதனால் அது அப்படியே பின்தள்ளப்பட்டு போய்விட்டது என்று விட்டு அவர் தொடர்ந்து வேறு சில விடயங்களை மிக உன்னிப்பாக சொல்கிறார்கள். இங்கே நாங்கள் தலைவர் அஷ்ரப் அவர்களுடைய மரணம் பற்றி பேசுகின்ற பொழுது இரண்டாயிரமாம் ஆண்டு அக்டோபர் ஆகஸ்ட் மாதத்தினுடைய இலங்கையின் அரசியல் கள நிலவரத்திற்கு நாங்கள் செல்ல வேண்டும். அதனை நண்பர் சர்ஜுன் அவர்கள் மிக லாவகமாக இந்த நூலிலே பதிவு செய்திருக்கிறார்.